Self guilt, blame and self doubt இதெல்லாம் எல்டர்லி அடல்ட்ஸ்க்கு ஏன் இருக்கு? இல்ல யாராவது ஒரு பார்க்கின்சன்ஸ்ல இருக்காங்க அப்படிங்கறதுனா கை காலும் இப்படி உதறிட்டே இருக்கும், சாப்பிடும் போது உடம்புல எல்லாம் சிந்திட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போதே ச்சே நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும்ல. ஸோ என்ன நம்ம எல்லாம் இப்படி இருக்கோம், என்ன இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வாழ்க்கை வாழற காலத்துல ரொம்ப நல்லா இருந்திருப்பாங்க, அவங்க நல்லா சம்பாதிச்சிருப்பாங்க, நல்லா சேமிச்சிருப்பாங்க. ஆனா இந்த வயதான காலத்துல என்ன ஆயிருக்கும், அந்த சேமிப்பு எல்லாமே ஒரு ஃபேமிலி டைனமிக்ஸ், ஒரு ஹார்மனி இருக்காது வீட்டுல. எப்போதுமே ஒரு கோபமோ ஒரு இரிட்டேஷனோ ஒரு சண்டையோ ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு டைனமிக்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த ஹார்மனி இல்லாத போது நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரோட லைஃபுமே நீங்க பாருங்க. Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறதுனா self guilt, blame and self doubt இதெல்லாம் எல்டர்லி அடல்ட்ஸ்க்கு ஏன் இருக்கு, இதுக்கு நம்ம என்ன செய்யலாம், இந்த ஆலோசனைகளை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ யூஸ்வலா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னைக்கு மல்டி மார்பிடிட்டி இருக்கு. அதாவது நம்மளுக்கு பலவிதமான ஹெல்த் சேலஞ்சஸ் இருக்கு. சக்கரை வியாதி, ரத்த கொதிப்பு, கொலஸ்ட்ரால், நிறைய பேருக்கு ஹார்ட்ல ஏதாவது சர்ஜரி பண்ணியிருப்பாங்க, இல்ல கிட்னில ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறதுனா நிறைய மாத்திரைகள் மருந்து எல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு மாத்திரைக்கும் அடுத்த மாத்திரைக்கும் 2, 3, 4 மாத்திரையோட இன்டராக்ஷன்ஸ்னால நம்மளுக்கு மைண்டே நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிப்ரெஸ்டா தான் இருக்கும். யோ நம்மனால இவ்வளோ செலவா நம்ம வீட்டுக்கு நம்ம ஃபேமிலிக்கு அப்படிங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய வாட்டி நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிசிக்கலாவும் ஃபிட்டா இருக்காததுனால என்ன ஆயிடும், நிறைய இடத்துல அவங்களுக்கு ஒரு காம்ப்ரமைஸ்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், இல்ல ஒரு ஹோட்டலுக்கு போறோம் சும்மா சாப்பிட, அங்க வந்து நடக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் தான் இருக்கு, லிஃப்ட் இல்லைன்னா முடியாது, இல்ல ரேம்ப் இல்லைன்னா கொஞ்சம் பிசிக்கலி சேலஞ்சா இருக்கிறவங்களை தூக்கி எடுத்துட்டு போகிறது, இல்ல நடந்து கூட்டிட்டு போகிறது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். இல்ல யாராவது ஒரு பார்க்கின்சன்ஸ்ல இருக்காங்க அப்படிங்கறதுனா கை காலும் இப்படி உதறிட்டே இருக்கும், சாப்பிடும் போது உடம்புல எல்லாம் சிந்திட்டு இருக்கும். சோ இதெல்லாம் பண்ணும்போதே ச்சே நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும்ல. சோ என்ன நம்ம எல்லாம் இப்படி இருக்கோம், என்ன இந்த மாதிரி நம்ம வந்து நம்மள வந்து போர்ட்ரே பண்றோம் அப்படிங்கிற போது ஒரு நிறைய ஒரு கில்ட் எல்லாம் அவங்க மனசுல இருந்துட்டே இருக்கும். நிறைய இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை வாழற காலத்துல ரொம்ப நல்லா இருந்திருப்பாங்க, அவங்க நல்லா சம்பாதிச்சிருப்பாங்க, நல்லா சேமிச்சிருப்பாங்க. ஆனா இந்த வயதான காலத்துல என்ன ஆயிருக்கும், அந்த சேமிப்பு எல்லாமே கரைஞ்சா மாதிரி ஆயிருக்கும். ஸோ ஒரு ஃபைனான்சியலாவும் அவங்க கொஞ்சம் டவுனா இருக்கும் போது அவங்க ஒரு பர்டனா இருக்கிற மாதிரி அவங்க குழந்தைங்களுக்கு அவங்க ஒரு ஃபீலிங்கா இருக்கும். ஸோ இது வந்து மற்றவங்க சொல்றதோட இவங்களுக்குள்ளேயே இந்த ஒரு சுழல் வந்து அவங்களுக்கு போயிட்டே இருக்கும். இந்த இமோஷன்ஸ் அவங்க ஃபைட் பண்ணிட்டே இருப்பாங்க தினந்தோறும். ஸோ இதை பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, மென்டலா அவங்க வந்து ரொம்ப டிஸ்ட்ரெஸ்டா இருப்பாங்க. ஒரு சஞ்சலமா இருக்கும் அவங்க மைண்ட்ல, ஒரு கிளாரிட்டியே இருக்காது. ஒரு தாட் ப்ராசஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் பக்கமாவே இருக்காது. எப்போதுமே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், ஒரு negative implications of the thoughts, இதெல்லாம் தான் அவங்களுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா இதோட கான்சிக்வன்சஸ் என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, ரிலேஷன்ஷிப்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ரெயினா இருக்கும். ஒரு ஃபேமிலி டைனமிக்ஸ், ஒரு ஹார்மனி இருக்காது வீட்டுல. எப்போதுமே ஒரு கோபமோ, ஒரு இரிட்டேஷனோ, ஒரு சண்டையோ, ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு டைனமிக்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த ஹார்மனி இல்லாத போது நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரோட லைஃபுமே நீங்க பாருங்க அந்த இடத்துல ஒரு மாதிரி ஸ்ட்ரெயின்டா இருக்கும். ஸோ இதுக்கு என்னெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கறது நீங்க பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், வேற வழி கிடையாது. ஒரு இப்போ பார்க்கின்சோனிசம் வந்துருச்சு, கையெல்லாம் சிந்துரா மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுனா நம்ம ஒரு பிப் ஏதாவது போட்டுட்டு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா அவங்கள வந்து சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கணும். எப்படி குழந்தைங்களுக்கு நம்ம ஊட்டுவோமோ அதே மாதிரி நம்ம அவங்க ஊட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஓல்டேஜ் வந்து ஒரு ரீ சைல்ட்ஹுட் அப்படிங்கிறது தான் நம்ம நிறைய இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் எப்படி நம்ம வந்து அவங்கள ரொம்ப டோட்டலா கேர் அண்ட் கன்சர்னோட பாத்துக்கணுமோ அந்த மாதிரி தான் நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது அவங்களோட இமோஷனல் டர்மாயில். இந்த இமோஷனல் டர்மாயிலுக்கு நம்ம வந்து ஒரு டாக் தெரப்பி, ஒரு சைக்கோ தெரப்பி அந்த மாதிரி செஷன்ஸ்க்கு கூட்டிட்டு போகலாம் அவங்கள. ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறதுனா. அது மட்டும் இல்லாம அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பேஸ்டா மட்டும் இல்லாம ஒரு ஃபேமிலி ரேஞ்சாகவும் இருக்கும். ஸோ நிறைய இடத்துல நீங்க சைக்கோ தெரபிஸ்ட் எல்லாம் போனீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஃபேமிலியே கூப்பிட்டு ஃபேமிலி தெரப்பி எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்கனால மற்றவங்களுக்கு கோ டிபெண்டன்சில என்னெல்லாம் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு அதெல்லாமும் சார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி டாக் தெரப்பி, சைக்கோ தெரப்பி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க, என்னால ஏதோ கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, இதை நம்ம எப்படி சரிப்படுத்தணும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம், ஒரு பாசிட்டிவான ஒரு அவுட்லுக் எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு மைண்ட்லயே அவங்களுக்கு தோணும். நிறைய அவங்க உங்களுக்கு வந்து சிபிடி, காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி வழியா நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு அவங்கள வந்து கொஞ்சம் காம் பண்ணி ஒரு கம்போஸ்டா கொஞ்சம் வச்சுக்கிறதுக்கு. அவங்க இடத்தெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சரௌண்டிங்ஸை டீக்ளட்டர் பண்ணி ஒரு மாதிரி ஆர்கனைஸ்டா, சிஸ்டமேட்டிக்கா, நீட்டா எடுத்து வச்சோம்னாலே நம்ம மைண்ட்ல இருக்கிற அந்த அஜிடேஷன் அதெல்லாமுமே கம்மியாகும். நிறைய இடத்துல அரோமா தெரப்பியும் பண்றாங்க. ஏன் அப்படிங்கிறதுனா ஒரு காம் அண்ட் கம்போஸ்ட் அட்மாஸ்பியர் வரும்போது இந்த செல்ஃப் கில்ட், செல்ஃப் டவுட் இதுலேருந்து நம்ம வந்து ஒரு எம்பவர்மெண்ட், ஒரு கான்ஃபிடன்ஸ், ஒரு செல்ஃப் எஸ்டீம், ஒரு செல்ஃப் வர்த் பில்ட் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு நிறைய வந்து டெக்னிக்ஸ் வந்து நம்ம சொல்லி கொடுத்து பேசிக் பிரீதிங்லேருந்து ஒரு பிராணாயாம்லேருந்து ஒரு ஃபிட்னஸ் லெவல்ஸை இம்ப்ரூவ் பண்ணி அவங்கள வேலையை அவங்க செய்யற மாதிரி அவங்க ஞாபக சக்தியை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய டெக்னிக்ஸ் அந்த மாதிரி பேசிக்கா சொல்லி கொடுத்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு கொண்டு வரலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க புரிஞ்சுக்கோங்க, முதுமை அப்படிங்கிறது எல்லாருக்கும் அந்த அந்த நாட்கள் வருமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
இன்னைக்கு காலகட்டத்தில் எவ்வளவோ நவீன சிகிச்சைகள் இருந்து எவ்வளவோ பேர் 100 வயசு வரைக்கும் இருந்தாலுமே கூட நிறைய யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு வந்து அந்த ஓல்டேஜை அனுபவிக்கிறாங்களா அப்படிங்கிறதுனா இல்லை. ஸோ ஓல்டேஜ் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பருவம். அந்த ஏஜை நம்ம நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுனா நம்ம கொஞ்சம் ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் மென்டல் அலர்ட்னஸும் நம்மளுக்கு எப்போதுமே வேணும். அந்த நேரத்தில் நம்ம ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக்கும் நம்ம வச்சுட்டோம் அப்படிங்கிறதுனா மட்டும்தான் நம்மளோட லைஃப் நல்லா இருக்கும். நம்ம லைஃப்னா நான் ஒரு பர்சன் இண்டிவிஜுவல் மட்டும் சொல்லலை, அவங்கள சுத்தி இருக்கிற அந்த ஃபேமிலியில இருக்கிற எல்லாரோட லைஃபும் அது வந்து டிபெண்டா இருக்கும். ஸோ எப்போதுமே ஒரு காஸ்டிக் ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு காஸ்டிக் பர்சன், ஒரு டாக்ஸிக் பர்சன் அப்படிங்கறத நம்ம சொல்றதை தவிர அந்த டாக்ஸிக் பர்சனை அவங்கள சுத்தி இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை எப்படி நம்ம வந்து கொஞ்சம் மைல்டர் பண்ணி அது எப்படி நம்ம ஒரு பெட்டர் லைஃபை கொண்டு போகிறதுக்கு நம்ம பாத்துக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல இல்ல இவங்க மாறுற மாதிரியே இல்லை, இவங்க இப்படித்தான் அப்படிங்கிற ஒரு முடிவு நம்ம பண்ணிட்டோம், நிறைய கவுன்சிலிங்க்கும் கூட்டிட்டு போயிட்டோம், ஒன்றும் பெருசா ஒரு ஒரு எஃபெக்ட் இல்லை அப்படிங்கறத ஃபீல் பண்ணீங்கன்னா நம்மளோட மென்டல் வெல்பீயிங்க்கு நம்ம ஒரு செல்ஃப் வந்து ஒரு ஹெல்த்தி பவுண்டரிஸ் நம்மளுக்காக நம்ம வச்சுக்கணும். அண்ட் அந்த நேரத்துல எப்போதுமே நான் சொல்றது கேர் கிவர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே ஆகட்டும், ஒரு மீ டைம் வச்சு ஒரு 1 hour நீங்க உங்களுக்கு டீஸ்ட்ரெஸ் டெக்னிக்ஸை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம யாரையுமே ஒரு பிளேம் கேம்ல நம்ம போக மாட்டோம். இல்லைன்னா நீ பண்றதுனாலதான் நான் இப்படி இருக்கேன், அவங்க வந்து இல்ல நீ சொன்னதுனாலதான் நான் இப்படி இருக்கேன்னு எப்போதுமே ஒரு வீடே ஒரு போடுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இல்லாம நம்ம பாத்துக்கலாம். அண்ட் ஃபைனலா நீங்க பாத்தீங்கன்னா லைஃப் அப்படிங்கறது நம்ம வந்து என்ஜாய் பண்ணி வாழறதுக்காக தான். எப்போதுமே ஒரு செல்ஃப் கில்ட், ஒரு செல்ஃப் டவுட்லயே இருந்தோம்னா நம்மளால முழுமைத்தனமா நம்மளோட வாழ்க்கையை வாழ முடியாது. அது எந்த பருவத்துல இருந்தாலுமே அது வந்து தவறு தான். தப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறதுனா கண்டிப்பா அதை உணரணும், உணர்ந்து அதுல இருந்து கத்துண்டு அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும். ஸோ ஒரு செல்ஃப் கில்ட், செல்ஃப் பிளேம் அந்த இடத்துலயே நம்ம வந்து சுத்திட்டு இருந்தோம் அப்படிங்கிறதுனா நம்ம வந்து ஒரு ஃபில்டர், ஒரு கண்ணாடி, ஒரு சகப்பு கண்ணாடியோ ஒரு பச்சை கண்ணாடியோ போட்டுட்டு நம்ம உலகத்தை பாக்குற மாதிரி தான். எல்லாமே நம்மளுக்கு செகப்பா இருக்கும், இல்ல எல்லாமே நம்மளுக்கு பச்சையா இருக்கும், ரைட்டா? ஸோ அந்த மாதிரி இல்லாம அந்த கில்ட்டோட அந்த கண்ணாடியை எடுத்துட்டு நம்ம ரியாலிட்டியை கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம எங்க தப்பு பண்ணினோம் அப்படிங்கறத உணர்ந்து அதை சேஞ்ச் பண்ண, அதை கரெக்ட் பண்றதுக்கு நம்மளால முடியலன்னா நம்ம ஹெல்ப் எடுத்துக்கலாம். நம்ம ஃபேமிலியில ஹெல்ப் எடுத்துட்டு யூஸ் இல்லைன்னா நம்ம கவுன்சிலர்ஸோட ஹெல்ப் எடுத்துக்கலாம். அதுவும் நம்ம வந்து சரியா ஃபாலோ பண்ணிட்டு நம்மளோட லைஃபை முழுமைத்தனமான வாழ்க்கையை வாழறதுக்காக தான் வாழ்க்கையே. ஸோ நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழல்ல நீங்க மாட்டிட்டு இருக்கீங்க, ஒரு செல்ஃப் கில்ட்ல இருக்கீங்க, இல்ல ஐயோ நம்ம அதை அப்படி பண்ணிருக்கலாம், நம்மளாலதான் அந்த தப்பு நடந்ததுன்னு அதையே நினைச்சு ஒரு ஓவர் திங்கிங் ப்ராசஸ்லயே உங்களோட லைஃபை கூட்டிட்டு போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல ஆமா அது ஆச்சு, let go பண்ணிட்டு அடுத்த வாழ்க்கை கட்டத்துல அந்த மாதிரி தவறுகள் நான் செய்ய போறது கிடையாது அப்படிங்கறத நினைச்சு நம்ம இன்னும் ஒரு பெட்டரான ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு, ஒரு நர்ச்சரிங் ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு, ஒரு கேர், ஒரு லவ், ஒரு கைண்ட்னஸ், ஒரு எம்பத்தியோட ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு நீங்க கொண்டு போகிறீங்களாங்கிற சாய்ஸ் யார்கிட்ட இருக்குன்னா உங்கள்கிட்ட தான் இருக்கு. நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.